சினிமா பிரபலங்கள் பலர் பொதுமக்களோடு நீண்ட வரிசையில் நின்று தங்களின் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். நடிகர்களை காண ரசிகர்கள் திரண்டதால் சிறிது நேரம் வாக்குச்சாவடிகளில் பரபரப்பு நிலவியது.
நடிகர் ரஜினிகாந்த் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். இதேபோல் நடிகர் விஜய் சென்னை சின்ன நீலாங்கரையில் வாக்குப்பதிவு செய்தார். காலையிலேயே வாக்குச்சாவடிக்கு சென்ற அவர் வரிசையில் காத்திருந்து தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார். சென்னை திருவான்மியூரில் உள்ள வாக்குச்சாவடிக்கு தனது மனைவி ஷாலினியுடன் வந்த நடிகர் அஜித்குமார் வாக்களித்தார். அஜித் வருவதைக் கண்ட அவரது ரசிகர்கள் பெருமளவில் வாக்குச்சாவடியில் கூடியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு அஜித்தை வாக்களிக்க அழைத்து சென்றனர். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் நடிகர் வடிவேலு வாக்களித்தார். தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
மக்கள் எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா, இது உங்களுக்கும் சேர்த்து தான், இங்கே இருக்க பத்திரிகையாளருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்களும் மக்கள் தான், நானும் மக்கள் தான். மக்கள் எல்லாரும் கண்ணீர் சிந்தாமல் யார் வந்தாலும் இந்த மக்களை காப்பாற்றணும், இந்த மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறத என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
நடிகர் சிவகுமார், நடிகர் சூர்யா, கார்த்திக், ஜோதிகா ஆகியோர் தியாகராய நகரில் உள்ள வாக்குச்சாவடியில் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினர். அதேபோல ஆழ்வார்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடிக்கு வந்த நடிகர் தனுஷ் வாக்களித்தார். சென்னை கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் நடிகர் விஜய் சேதுபதி வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமூக வலைதளங்களின் மூலம் அரசியல் பேசி ஆரம்பித்திருப்பது நல்லது என்றும் அனைவருக்கும் அரசியல் புரிதல் இருப்பது வரவேற்கத்தக்கது என்றும் நடிகர் விஜய் சேதுபதி கூறினார்.
இப்போ நான் ரீசெண்டாக ரொம்ப கவனிக்கிறேன், மக்கள்கிட்ட அரசியல் பற்றின அறிவு விழிப்புணர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கு. பேசிக்கிறாங்க, ஷேர் பண்ணிக்கிறாங்க. எவ்வளோதான் எவ்வளோதான் நீங்கள் வந்து எஸ் எவ்வளோதான் எவ்வளோதான் நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது என்ன சொன்னாலுமே சரி, மீம்ஸ் மூலமாகவும் மற்ற விஷயங்கள் மூலமாகவும் அரசியல் பற்றின அறிவு அவங்க அதிகம் வளர்த்துருக்காங்க. நான் அந்த விஷயத்தை ரொம்ப அதிகமாக பாராட்டுறேன். மக்களோட இந்த விழிப்புணர்வு ரொம்ப அழகாக பாராட்டுறேன்.
நடிகர் சத்யராஜ் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இந்து மத தொண்டு நல்வாழ்வுத்துறையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியிலும், நடிகர் அர்ஜுன், நடிகர் சித்தார்த் ஆகியோர் சென்னை டி டி கே சாலையில் உள்ள புனித பிரான்சிஸ் சேவியர்ஸ் பள்ளியில் தங்களது குடும்பத்துடன் வந்து வாக்களித்தனர். செய்திப்பிரிவு, News seven Tamil.